அம்மா வரும் பெண்ணே வாரும் போகலாம், வாரும் போகலாம். போகலாமே நந்தவனம் பார்க்கலாம். இது பார்த்தாயா?
ஆமாம்மா.
நம்ம எங்க வந்து விட்டோம்? பேசாத போங்க.
நந்தவனம் வந்தாச்சும்மா.
கம்முனு போங்க. எப்படி நந்தாவனம் வந்து விட்டோம்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
இந்த நந்தாவனத்தை அழகு பார்த்தாயா?
எப்படிமா இருக்கு?
தாதி, அடி என்ன சிங்காரம் பாரதி, வனப்பெருமை எது சிங்காரம் பாரதி. அடி என்ன சிங்காரம் பாரதி, வனப்பெருமை எது சிங்காரம் பாரதி. மனது ஓடுது மயல் ஒன்று கூவுது, மனது ஓடுது மயல் ஒன்று கூவுது. உன்னை மயல்கள் வந்து கொண்டு விளையாடுது. தாதி வாடி, பார்த்தியா இந்த வனத்தை பார்த்தியா? அதோ பார், அது பாரு.
ஆமா ஆமாடி, மயில்களை கூவதும் மயில்களை விருத்தி ஆடுவதும்.
ஏய், கோயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும்.
ஏம்மா மயிலுக்கு பாரா 8 காலு 4 கையு, அங்க நான் விரிச்சு ஆடுற மயிலுக்கு.
எந்த மயிலுக்கு?
ஆமா
ஏண்டா ஏண்டா இத்தனையும் பார்த்தோம்.
ஆமா
அதோ ஒண்ணு தெரிஞ்ச பெரிய மிருகமா?
ஆமா.
அது என்னது?
ஓ தெரியாது.
அது என்னது? ஆஹா,
இத்தனை பெருசுமா நீட்டுக்குத பெருசா பெருசு ஜீவமா அது தெரியாது.
என்னது அது? என்ன ஆச்சு தெரியலையா?
அடக்கான்ற எனக்கே தெரியாது. எம்மா அது தெரிஞ்ச 8 காலு 2 தலை
ஆ ஆ ஆ
ரெண்டு தலை.
2 வாலு,
ஆ
ஐயோ,
அது நீட்டின்னு ஆட்டுத.
அது என்னதுடா?
ஒரு யானையா இருக்குமோ?
அடா அதாடு பெருசுமா, அதோடு பெருசு, அதோடு பெருசு, அதோடு பெருசு, அதோடு பெருசு,
காண்டமிருகமா இருக்குமோ? அது கரடியா இருக்குமோ? ஒட்டுக்குச்சி வெங்கியா இருக்குமோ? இல்லை ஒட்டகமா இருக்குமோ?
வேற என்ன?
மறு குதிரையா இருக்குமோ?
அதோடு பெருசு,
டைனோசரா இருக்குமோ?
அதோடு பெருசு.
நரிக்குட்டியா இருக்குமோ?
ஓ நரிக்குட்டியா?
நரிக்குட்டி.
உன்னை பார்த்தா நரிக்குட்டியா தான் இருக்குது.
அது எப்படி?
அதோட பெருசுமா
வேற என்னடா?
என்ன வேலை?
சின்ன சித்தருமுமா. அது 8 கால் இல்ல.
சரிதான் சரிதான், இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமா.
அதனால இந்த வனத்துக்கு வந்து விட்டோம். ஆனால் இங்க ஏதாவது விளையாட்டு விளையாடலாமே வனத்துல.
ஆ ஏம்மா மரத்துல ஒரு விளையாட்டு விளையாடணும்.
பாரு, இன்னைக்கு ரெண்டே நாள் தான் விடுமுறை இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை நம்ம நிறைய வேலை இருக்குது.
ஆ இதுக்கும் விளையாட்டு போகணும்.
அதனால
ஆ ஆ
அதனால பெண்கள் விளையாடுவதை போல நல்ல ஒரு விளையாட்டு சொல்லு.
ஆமா சரியா? பெண்களை விளையாடுற மாரி குண்டாச்சு கோயில் இருந்தா நானும் வர ஆடலாமா? அது நல்லா இல்லையா? ஓ
குயில குயில விடுறது.
சரி அது வேணாமா?
அது வேணாம், வேற.
அந்த பூலா இல்லாமா கோட்டி கோட்டி புல்லுமா?
ஆஹா, அது மேல குச்சி வந்து குத்திரும்.
மேல குச்சி குத்துமா? சரி அது வேணாம். அந்த கபடி போட்டி விளையாடலாமா?
ஏய், கபடி போட்டி விளையாடுங்க,
அந்த பொம்னாட்டி ஆடுறதில்ல
ஏய் ஐயோ, பெண்கள் விளையாடுற விளையாட்டு, சின்ன பசங்க இல்லையா?
ஆடலாம்.
என்ன விளையாடுறது?
அதை ஆமா, நாங்க சின்ன பொண்ணு, அத சின்ன பசங்க.
ஆமா சின்ன பொண்ணு தான் ஊரு ஊரு ஆண்டையா கிளப்புறது.
பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மா, சின்ன
என்னது?
இல்லைண்ணா
பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா.
பார்த்தா கலப்பிக்கும் அவனுக்கு.
வீடு பொண்ணுதான் வைக்கப்பாடு.
இவனுக்கு தானே எடுத்து அடிக்கிறதுப்பா. ஏம்மா அது வேணாம்.
வேற என்ன விளையாட்டு?
இல்லைன்னா கும்மி அடிக்கலாமா?
அதுவும் வேணாம்.
அது வேணாமா? சரி இல்லைண்ணா
யாரா பொம்பளைங்களை கேள, பொம்பளைங்களை யாருக்கு?
இரு நான் கேட்குறேன்.
நீ போய் கேட்டு
அரிய புள்ளையா கேட்டு வரேன்.
கேளு.
ஆயா பொண்டாட்டி விளையாடுற விளையாட்டு என்ன விளையாட்டு?
அதான் அரிய பொண்ணா?
சொல்லிட்டு பாரு, நந்தவனம் போய் பூ எடுத்து வரதான்.
ஐயோ, விளையாடுறதுக்கு வேற என்ன பூ எடுக்க?
வேற என்ன விளையாட்டு தெரியுது?
விளையாடுறது கேட்குறான் கேள்வியா? ஏன்டி அரியா புள்ள தான் நீ? அந்த காலத்துல நீ விளையாடுக்க மாட்டேன். ஏம்மா நந்தவனத்தை சென்று கும்மி அடித்து கும்மி அடித்த பிற்பாடு அவரை குளித்து விட்டு.
சென்று. ஓஹோ, பெண்களாகப்பட்டவங்க விரும்பி விளையாடக்கூடிய விளையாட்டு.
ஆமா ஆமா
அந்த காலத்து மனுஷங்க
ஆமாம்மா, ஆடி பாடி. ஆமா
கும்மி அடிக்கத்தான்.
கும்மி அடிச்சு பாட்டு பாடுறது தான் விளையாட்டு.
ஆமா விளையாட்டு
ஏமா, அந்த காலத்துல எல்லாமே திருவிழா டைம்ல தெருவில் நின்று கும்மி அடிச்சு ஆடி பாடி விளையாடுவாங்க.
அதான் விளையாட்டு
விளையாடுவாங்க. அந்த விளையாட்டு முதல்ல
அது விளையாடலாமா நம்ம?
பெண்கள்.
விளையாடுவோம்.
ஆமா,
அப்புறம் என்ன ஓசனம் வருதோ அப்புறம் விளையாடலாமா?
கும்மி அடிக்கலாமா?
ஆமா.
வாங்க.
ஆளு பார்த்தீங்கன்னா
ஆலாமா ரத்தா பாரு,
சீக்கிரம் பாடு, சீக்கிரம் பாடு.
ஆலாமா ரத்தா பாரு, கிளியம்மா அடிமரத்து
ஆல மரத்தை பாரு, அடி மரத்து வேற பாரு.
ஆல மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாரு. ஆல மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாரு.
புளியா மேல பாரு. புளியா மரத்தா பாரு. ஏண்டி இங்க என்னடி பாடிங்கிற, என்னடி ஆடிங்கிற, என்னடி பாத்து கிடக்குறங்க?
புளிய மரத்தை பாரு, புளியங்காய்க்கு ஊம்புறாரு பாரு இவரு.
ஏமா பாட்டிமா,
அதே சரியா சரியா இருக்கும்.
எப்படா
சரி இப்ப நான் என்ன பண்ணி கும்மி அடிக்கிறேன், என்னடி பாத்து கிடக்குறேங்க?
ஓ பாட்டி, ஓ பாட்டியா,
ஏண்டி, நீ தாண்டி சொன்ன.
ஆமா நான் ஓகர பாட்டு. ஆமா
என்ன சொன்ன? ஆல மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாருன்னு.
அவன் ஆல மரத்தை பாரு, அடி மரத்தை வேற பாக்குறான்.
ஐயோ, நாங்க தெரு பக்கமா போனேன், இந்த பக்கமா போனேன், ஆல மரத்தையும் காணோம், அடி மரத்துக்கு
இந்த சக்காலத்தி
அடி மரத்தை
வேறையும் காணோம்.
மோளங்கெல்லாம் வச்சு நான் எப்படி கும்மி அடிக்கிறது?
ஆலா மரம் மேல பார்த்தேன், எங்க தங்கச்சி அடிமரத்து வேற பாருன்னு நான் கீழே பார்த்தேன், ஒண்ணுமே தெரியலையே.
இந்த அடி மரத்து வேற பார்த்தா என்ன இருக்கு கீழே? கீழே எட்டுக்காணி சாவியை மோட்டர் சாவியை கட்டி தொங்குது கீழே பார்க்குறக்கா பாருடி.
நான் பாடுறவா தாதி
அம்மா,
அடிக்காடு வெட்டி எங்க முப்பூருக்கே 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 ஏ கம்பு சோளா நம்ம விரைச்சிடலாம். ஒரே
காடு வெட்டி
கம்பு சோளா அங்க மறைச்சிடலாம்.
அங்க மோடு வெட்டி அங்க முத்தூருக்கே முப்பூருக்கே முத்து சோளம் நம்ம விளைச்சிடலாம். முப்பூருக்கே முப்பூருக்கே மோடு வெட்டி அங்க முப்பூருக்கே முப்பூருக்கே முத்து சோளம் இங்க விளைச்சிடலாம்.
கட் பண்ணு.
ஐயோ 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 அம்மா,
நீ ஒண்ணு விட்டாத
ஐயோ எப்பா, ஏண்டியா ஏண்டியா எம்மா, என் தாதி
இதனால தெரியும். ஓ
என்னமாச்சு என்னமாச்சு?
எம்மா, ஏன்னா திடீர்னு வயிறு வலிச்சிச்சு.
ஆ
ஐயோ ஐயோ எப்பா எம்மா தாதி,
ஏண்டி?
என்னம்மா?
ஐயோ ஐயோ, என்ன பிசு பிசுனுது, என்ன வயிறு வலிக்குது, ஐயோ என்ன ஒழுகுற மாதிரி இருக்குது, ஐயோ உச்சா போற மாதிரி இருக்குது, ஐயோ ஐயோ என்னடி, ஐயோ என்னடி தாதி
எம்மா காலை தூக்கு.
ஐயோ எனக்கு தொடாத, ஐயோ எனக்கு
தாதி என்னடி,
ஐயோ
தீண்டாத,
ஐயோ வயிறு வலிக்குது,
எம்மா தொடாத தொடாத.
ஐயோ எனக்கு தீண்டாத, ஐயோ எனக்கு தீண்டாத.
ஐயோ வயிறு வலிக்குது, ஐயோ என்னடி, ஐயோ
ஏ ராணியம்மா எனக்கு தீண்டாத தீண்டாத, என்ன தொடாத.
என்னடி, என்ன பிசு பிசுனுது என்னவா?
ஓ காலை பிரிச்சு வை.
ஐயோ வைக்க முடியல, வலிக்குது, வலி வயிறு வலிக்குதுடா.
பொம்மையாட்டி வயசு வந்து அப்படியா இருக்குமா?
ஐயோ வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதா?
ஆ ஆ தாதி
அதான் பின்னாடி திரும்ப. ஐயோ ஐயோ ராணியம்மா, ஐயோ ஐயோ, எனக்கு சந்தேகம்.
என்னடி?
நம்ம கும்மி அடிச்சு வந்துமே. ஐயா என்ன அங்க கத்திக்கிற, என்ன அங்க பேசிக்கிற? நம்ம கும்மி அடிச்சு வந்துமே, அவன் சூத்துல குச்சியாட குத்திச்சா
வரும்போது ஐயோ அது இல்லையே, எதுவும் குத்தலையா?
ஒரு வயிற்று வலிக்குதுன்ற.
ஆ வலிக்குது. ஏ என்ன பிசு பிசுனுதுடா.
அட பிசி பிசின்னு தான் இருக்கும்.
கைய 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 வச்சு பாரு,
ஐயோ ஐயோ தொடக்கூடாது, நாங்க தீண்டக்கூடாது,
வச்சு பாரு, நீ வச்சு பாரு.
ராணியம்மா
ஏழு கொஞ்சம்
நாங்க தீண்டக்கூடாது.
ஐயோ தொடக்கூடாது.
தாதி அடி வாருங்கடி வாருங்கடி வந்து யாரே வாருங்கடி
நீ இங்கே இரு அம்மா.
வாருங்கடி வாருங்கடி
வாருங்கடி வாருங்கடி வந்து யாரே வாருங்கடி
வாருங்கடி வாருங்கடி வஞ்சியாரே வாருங்கடி.
எம்மா வந்து யாரே வாருங்கடி. தாதி இப்ப நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
ஐயோ தீண்டாத.
தாதி நான் அண்ணனடி அண்ணனடி
ஓ
அருவையாலோ புஷ்பவதி ஆனே நடி ஆனே நடி ஆனே நடி அருவையாலோ புஷ்பவதி ஆனே நடி. ஐயோ தாதி, ஐயோ நடக்க முடியல, நடக்க முடியல,
எம்மா எம்மா, உனக்கு ஏன் நம்ம வயிறு வலிக்குது?
என்ன காரணம்?
என் கைய புடுறி.
ஐயோ திரும்ப திரும்ப.
எம்மா கையலி தொடாத. ஏன்னா நீ வந்து வயசுக்கு வந்துட்ட.
ஐயோ ரத்தம் வருது, என்னமோ குச்சாத குத்திட்டு இருக்குது.
ஐயோ எங்கிருந்து வரும் அது ரத்தம்?
எம்மா ராணியம்மா, ராணியம்மா, நீ வயசுக்கு வந்துக்கிறமா,
ராணியம்மா, நீ வந்து வயதுக்கு வந்துட்ட, அதனால
வயசுக்கு வந்துட்டனா? அப்படியா?
அதனால தான் எங்களை தொடக்கூடாது.
ஆ
தொடக்கூடாது.
எங்களை தொட்டா நாங்களாம் தலைக்கு குளிக்கணும்
ஆ ஆ ஆ
நீ இங்கே ராணியம்மா, நான் போய் ராஜாங்கத்தில் அரசுகிட்ட சொல்லிட்டு.
சொல்லிட்டு வர.
ஆ நான் ஒண்டி எங்க இருக்குவா?
நீ இங்கே உக்காந்துரு.
ஆமா
இல்ல இந்த ஒரு பசங்க 4 பசங்க கூட்டி வச்சுட்டு உட்காந்துரு.
வயிறு வலிக்குதுடி. ஐயோ வயிறு வலிக்குது, சீக்கிரம் எங்க அப்பா.
ஐயோ இருக்கா சொல்றேன். ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா.
அது எடு, ஏ போட்ட அது எடு, நேரா பேசிட்டு சொல்லு.
அப்புறம் சொல்றான் மகாராஜா கிட்ட வாணி. இது வேற தொடுக்குதா மகாராஜா?
ஏ
அத நந்தவனத்துக்கு சென்றாய் உன் மகளா இருக்க.
ஆமா,
அந்த பொம்மையை அழைத்துக்கு சென்றாயே, நந்தவனத்தை கும்மி அடிக்கும் போது உன் முகம் வயிற்றுக்கு வந்துருச்சு.
ஆ ஆ அப்படியா? பரவாயில்லையா, சந்தோஷம்தான், சந்தோஷம்.
சந்தோஷம்னா இவ்வளவு நாள் இல்லாம ஒரே ஒரு பெண்ணு.
ஆமா,
போடு வாங்க போட்டு.
ஏய் சந்தோஷம் சந்தோஷம். ஏ வா வா வா, போட்டு வச்சோம்.
மகாராஜா, நம்ம ராணியம்மா இருக்காங்கல்ல, நாங்க எல்லாம் ஆடி பாடி நந்தவனத்துல திருவிழா விளையாண்டு இருந்தோம்.
ஆமா, ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா?
ஆமா, அதனால ராணியம்மா அங்கேயே உட்கார வச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ இருக்கட்டும்.
ஆமா.
ஏய் அதாவது பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, நேரம் காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
ஆமா. ம். ஆமா ஆமா.
அதனால அரண்மனை சோசியர் நான் அழைத்து சீக்கிரம் கொண்டா.
ம். ஆஹா. சோதிடர் இருப்பார். எந்த ஜோதிடர் இருக்கிறார்? எந்த ஜோதிடர் இருக்கிறாரு?
ஏன் அடிச்சு போட்டா?
பருப்பு வேண்டாம், பருப்பு வேண்டாம், கைப்பால் வேண்டாம், கைப்பால் வேண்டாம்.
அடிச்சு போட்டா? ஓடியா ஓடியா ஓடியா. ஐயா, இவ்வளவு நாள் இல்லாம என்ன அழைத்தாயே, காரணம்?
ஆ ஆ அதானே, அதாவது என் பொண்ணு பொம்மி நாயகன் நந்தவனத்திற்கு தோழியரோட ஆடி பாடி விளையாட போனான்.
ஓ, ஆணுக்கு ஆணாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும் ஒரே ஒரு பெண்ணு.
அங்க ம்
ஆனா நான் நாட்டுக்கு அதிபதியன், நாட்டு பேரரசன்.
ஆமா, ம்
அப்ப என் மகளா இருக்க பொண்ணு நாயகமாக விட்டது. அது அரமல்ல ருதுவால காணத்தில் ருதுவா இருக்குது.
ஆமா ஆமா.
என்ன செய்யணும்?
அதனால அது நேரம் காலம்.
கழித்து பார்க்கணும்.
ஆமா, ஜோதிடம் கணிச்சு எப்படின்னு பார்த்து சொல்லு.
சொல்ற
பொண்ணு ருதுவான நேரங்காலம் எப்படி இருக்கு?
மேஷ ரிசுத்தை பார்க்குறான், கன்னி துலானை பார்க்குறான், துலா வந்து கடிகத்தை பார்க்குறான். ஆனால் எல்லாமே ஆட்டக்காரன் பூரா லைட்டு மரத்தை பார்க்குறான்.
கடுகு.
வாஜா இருக்கிறவங்க காசு பணத்தை எண்ணி எண்ணி பார்க்குறான். மோ பேருனா
பொம்மி நாயகம். பொம்மி.
ஓ சுக்கிர பீடத்துலேருந்து ஆட்டக்காரன் பூரா ஆட்டத்தை பார்க்குறான்.
ஏய்,
ஓ உன் மாவ பேரை சொல்லையா?
ஒழுங்கா பார்த்து சொல்லு.
உன் மாவ பேரை சொல்லையா?
பொம்மி நாயகன் சொல்லியிருக்கேன்.
ஓ பொம்மி நாயகம்.
ஆமா,
அடா ஏய் அடா அட,
இப்படி எழுதிக்க
அது நேரத்தை கழிச்சு பார்க்க சொல்றதுல உன் பேர் என்ன?
கணிச்சு பாரு. என் பேர் எதுக்கு நீ கேட்குற?
உன் பேரை வச்சுதான் கழிச்சு பார்க்கணும்.
பொம்மை நாயக்கன்.
ஓ
பொம்மன் நாயக்கன்.
உன் பொண்டாட்டி பேரு?
டேய்,
அப்படி நான் வச்சுக்க போறேன். பேரை கழித்து பார்த்து சோசின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? ஐயர்வாள் அதை உங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
சொல்லணும் தான்.
பார்க்கணும் இல்ல? நல்லா சொல்லு. அத பொம்மலாச்சார் மகளார் கூட பொம்மை நாயகமாகப்பட்டது. அரமனையிலே ருதுவாயிருந்தால் இது நல்ல நேரம், வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டம். இது கானகத்தில் ருதுவான நேரம்.
நேரம்
கண்ணியும் கட்டும். அட என்னடா இதில் போய் மாட்டிக்குதே.
எதுல மாட்டுது?
கண்ணியும் போய் கனகத்தில் மாட்டுறான், கடகம் வந்து துலால மாட்டுறான்.
எல்லாம் மாட்டிக்கிட்டு தான் இருக்குது.
ஆனா ஒன்னே ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டியே.
எந்த கோபமும் இல்லை.
என்னோட தாத்தா காலத்துலேருந்து உன் பாட்ட காலத்துலேருந்து நான் சோசியம் பார்க்குறேன்.
ஆமா,
உன் மகனுக்கு கல்லிய தாலி எடுத்து கொடுத்தேன், உன் தாத்தாவுக்கு தாலி எடுத்து கொடுத்தேன்.
தாலி அறுத்து கொடுத்தியா?
நான் தானே சொல்கிறேன் சோசியர்.
தாலி எடுத்து கொடுத்தேன்.
தாலி எடுத்து கொடுத்தேன். இப்போ உன் முகம் ருதுவான நேரம் நான் கழித்து பார்த்தா ஆனா சொல்லுவேன், ஆனா சொல்லுவேன், ஆனா கோச்சிக்கூடாது.
ஆமா, எப்படி இருக்கு? என்ன கோவிச்சுக்க போறேன்?
ஏன்னு கேட்டா
நேரங்காலம் உள்ளதை உள்ளபடி சொல்லணும். எம்மனை மாற்றி ஏதாவது சொல்லிவிட்டா பட்டை கிளம்பிடும்.
ஓ தாயாக சிதி பார்த்தனே,
ஜெய் திதி திதி.
சிதி பார்த்தனே. அப்ப நல்லா தானே சொன்ன அந்த பெந்த வருஷமே அதெல்லாம் பார்த்தல.
ஆமா. ம் ம்
இப்ப உன் முகம் ருதுவான நேரம் ஆகாத வேலையில ருதுவா இருக்குது.
அதுக்கு பரிகாரம் ஏதாவது?
ஆகாத வேலை ருதுவான காலத்தால் அந்த கானகத்திலிருந்து அரண்மனைக்கு கொண்டு வந்து அரண்மனையில சுபசடங்கு செய்தால் இது நல்லது கிடையாது.
ஆ ம் ஆ ஆ ம்
ஆனா இதை 48 நாள் ஒரு மணி எங்கேயாவது தனியா அரண்மனை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும்.
அங்கே ஆ ஆ
அப்படியானா உன் வீடு குடும்பம் விருத்திக்கு வரும்.
ம்
இந்த கானகத்தில் ருதுவான பிள்ளையை வீட்டுக்கு கொண்டு வந்தா விருத்திக்கு வராது.
ஆ ஆ ம்
அதனால இந்த கானகம் எந்த கானகத்தில் ருதுவாச்சோ அந்த கானகத்தை குடிச்ச கட்டி 40 நாள் ஒரு மண்டலம் முடித்து அங்கே அதுக்கு கடமை செய்து மீண்டு விட்டு வந்தால் உன் குடும்பம் விருத்திக்கு வரும்.
ஆ ஆ ம் ம் ஆ
இது ஆக சொல்லிவிட்டார் ஐயர்வாள்.
ஆகட்டும்.
நம்ம நந்தவனத்துல அதாவது 48 நாள்.
அத சுண்டலி வனம் தனியா இருக்குது.
ஆமா, அங்க
அந்த சுண்டலி வனத்திலே ஒரு குடிசை ஏற்பாடு செய்து மகளார் கூட பொம்மையை கொண்டு போயிட்டு அங்கே காவலுக்கு வைக்கணும், அங்கே விடணும்.
ஒரு குடிசை கட்டணும் செய்து அங்க வைக்கணும். ஆமா,
அதுக்கு என்ன செய்யணும்? சரி மாலை கூடு, நான் குடிச்ச ரெடி பண்ணிக்கிறப்ப கூட்டம்.
ஆ
குடிச்ச அதை தான் படுத்தினால், குடிச்ச அதை தான் கட்டினால் அதிவேகமாக தான் நடக்கும், அதிவேகமாக தான். மகாராஜா, அதை தெரிவித்த வண்ணமாக அதை கோண்டாடி பட்டணம் சொல்லக்கூடிய அதை ஒரு பகுதியா இருக்கக்கூடிய துண்டலி வனத்திலே அதை குடிசையாகப்பட்டது ஏற்படுத்தி விட்டேன்.
ஆ ஆ ஆ ஏற்படுத்தி விட்டாய்.
ஆமா, மோளை கூடு.
அதாவது எம்மா பொம்மிநாயகா, 48 நாள்
தந்தையே 30 நாள்.
48 நாள் தான்.
இந்த குடிசையில் நீ இருக்கணும்.
அப்பா
இருந்தனா உனக்கு எடுக்க பிடிக்க எல்லாத்துக்கும்.
ஓஹோ, நான் ருதுவாகி விட்டேன்.
அதாவது ஆமா
அரண்மனைக்கு வருவதற்கு தகுதி கிடையாது. அதாவது இந்த சடங்கு போய் மறு சடங்கு வர வரைக்கும் நான் இந்த குடிசிலே இருக்க வேணும், அதுவும் நந்தவனத்தில் இருக்க வேண்டும்.
ஆமா ஆமாமா ஆமா,
கானகா
தந்தையே
உனக்கு பணிவிட வேலை செய்ய.
தனி எப்படி இருக்குது?
அப்படி இந்த தன்னந்தனியாக இருக்க சொல்றீங்களா?
ஆ
ஆமா,
அப்பா நான் கன்னியார இருக்கிறேனே.
ஆ ஆ
இந்த கன்னியாருக்கு காவல் யாரையா? நானாது தந்தையா அப்பா,
அம்மா
இந்த கன்னியாருக்கு காவல் யாரையா? யாராது அப்பா அதை கருத்த எடுத்து சொல்லுங்க.
இருக்கிற ஆள் இருக்கிறான்.
இந்த கானகத்துல என்ன தன்னந்தனியாக விடுத்து போகிறீர்களே, எனக்கு யாராவது ஒரு காவல் இருந்தா தானே இருக்க முடியும்.
ஆ ஆ
ஒரு பெண் பிள்ளையாச்சே, நந்தவனத்துல நான் ஒண்டியே இருக்க முடியுமா?
ஆ
கன்னியாருக்கு காவல் யாரு?
அதாவது பகல்ல நம்ம அரண்மனையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க
சாதி பெண்கள் எல்லாம் கூட இருக்கிறாங்க.
அது இரவுல இரவுல தாதி பெண்கள்லாம் உனக்கு
மகாராஜா,
பகல்ல இருக்கிறாங்க.
ஆமா பணிவிட வேலை செய்ய உனக்கு காவலாகவும் இப்ப இருப்பார்கள்.
மகாராஜா,
குடிசையில உட்காந்துட்டுனா
ஆ
இப்போ அது எதுவும் அறியாத பிள்ளை.
ஆமா,
கானகத்தை தனியாக விடக்கூடாது.
ம் அதான் சின்ன மாதிக சின்ன.
நம்ம இடத்துல வேலை செய்யறானே யாரு? மாதிக சின்ன அந்த சக்கிலியாகப்பட்டு நம்ம இடத்துல வேலை செய்யறான்.
ஆமா
அவன் வயசானவன், இது அரியா பிள்ளை.
ஆமா ஆமா,
வயசானவனு விட்டா காவல் இருப்பான்.
ம்
அரியா பிள்ளை யாரா கால் வச்சா பஞ்சு நெருப்பு பத்தி விடி எரிஞ்சிடும் சொல்ல முடியாது. அதனால தலைக்குடி வச்சிருவாங்க.
அதெல்லாம் உனக்கு அதெல்லாம் அதாவது
கேவன் விடணும்.
இரவு காலங்களில் ஏராளமான தொழில் பெண்கள் உனக்கு துணையா இருப்பாங்க.
சரிதான் சரிதான்.
பகல்ல மாதிக சின்ன நம்ம வீட்டில் வேலை செய்யறா இல்லையா, அவன் காவல் இருப்பான், நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா. அப்பா அவன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
அம்மா
அவன் செருப்பு தைக்கோ புலைய நாச்சுதே அப்பா. அவன் செருப்பு தைக்கோ புலைய நாச்சுதே ஏலாது அப்பா. எனக்கு காவல் எப்படி ஏலாது அப்பா. அப்பா, அந்த சின்னானாகப்பட்டவன் செருப்பு தைக்கும் தொழில், செருப்பு தைக்கக்கூடியவன் அவன். அவன் போய் ராஜா, அதாவது ஐயர் வீட்டு, அதாவது நாய்க்கர் வீட்டு பிள்ளைக்கு அவன் காவல் இருந்தா இது நல்லா இருக்குமாப்பா?
எம்மா, நீ இங்க குடிசையில இருக்க போற, அவன் வெளியில காவல் இருக்க போறான்.
ஓஹோ,
காவல் இருக்கிறதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் கிடக்குது?
யாது ஒன்று கிடையாது. இந்த குடிசையில இருந்து தன்னந்தனியாக நின்று
ஆமா, உன்னிகிட்ட யாரும் அணுகாத அளவுக்கு தன்னந்தனியா நின்று, அதாவது இந்த குடிசைக்குள்ள யாரும் வராமல் காவலா அவன் பாதுகாப்பா இருப்பான்.
அப்பா அவர் காவலா இருப்பார் என்று நான் எப்படி அறிந்து கொள்வது?
அதாவது 4 ஜாமம் ஒரு இரவு,
ஒரு இரவுக்கு 4 ஜாமம் உள்ளது.
ஒரு ஜாமத்துக்கு ஒரு தடவை அதாவது கொம்பு ஊதுவான்.
கொம்பு ஊதுவார்கள்.
ஆமா, அந்த நேரம்.
அந்த நேரத்தில் சின்னானாகப்பட்டவன் காவலாக இருக்கின்றார் அப்படி என்று அச்சம் யாது ஒன்று என் மனதில் இல்லாமல் படிக்கு நான் உறங்கிக் கொண்டிருக்கலாம்.
ஆமா, இருக்கலாம். ஆமா. ம்
அப்பா, உன் வார்த்தைக்கு தடை இல்லாமல் படிக்கு நான் இந்த குடிசையிலேயே நான் இருக்கிறேன்.
ம் ஆ, ஆகட்டுமா.
நீங்க அரண்மனை சார்ந்து வாங்க. சீக்கிரம் கொண்டாந்து விடுங்க அவனை. சின்னான் கூப்பிடு.
ஏய், மாதுக சின்ன வந்து சீக்கிரம் வாடா.
ஆமா,
ஏ புள்ள அழுக.
ஏன்டா ஏங்க ஏங்க
அழுக குட்டி மாவளா எங்கடிக்கிற?
இங்கதான் இருக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன், பக்கத்துலயே தான்.
ஏ புள்ள அழுக. ஏ புள்ள அழுக.
தொழிலே இல்லை பழகுது.
கண்ணு காட்டு உனக்கு.
எங்கடிக்கிற?
இங்கதான் இருக்கிறேன் பக்கத்துல.
எங்கடிக்கிற?
ஆமா.
நான் கேட்பேனு வேற தொழிலே இல்லை பழகுது. எந்த நேரம் போன்னு கூடியதான் இருக்கணும் பழகுது.
அட ஓயலி உன் முண்டாட்டி நான் போகணும். உன் முண்டாட்டி நான் கூப்பிடுறேன். உன் முண்டாட்டி கூப்பிடுறேன்.
டேடா சக்கிரி பையா,
நாரா குத்துமான ஓயாளி உன் அம்மாளி உன் சீத்தா தாலி போகணும்.
யாரா கொஞ்சம் மோந்திரம் சொல்றா?
செருப்பு எடுத்துன்னு மண்ணு புடும் மண்ணு.
டேய் ஆணி போத்துக்கிட்டா, ஆணி போத்துக்கிட்டா பாடுறா.
ஆனார டபுள் அழுக.
ஏங்க வா.
நாயிரு கூட்டுக்கு தான்.
யாரு?
நாயிரு கூட்டுக்கு தான் என்ன?
நாய்க்கிறா இது சொல்லிச்சா?
இது சொல்லிச்சு. இந்த முண்டாட்டி மகன் சொல்லிச்சு.
இது நாய் அது கூப்பிட்டுக்குது, இது சொல்லிச்சு. டேய் உங்க நாய்க்கு வர சொன்னாரு. அப்ப
ஏய், அதான் சொன்னேன்.
இந்த பாரு, நாய்க்கிற வீட்டுக்கு கூட்டம் நம்ம ஓடிடணும்.
ஏண்டியா ஏன்டா தொண்டை காதுரா முளை தண்ணி கூடாண்டியா?
இல்லைன்னா அங்க போனா சோறு கொடுப்பாங்க. எத்தனை முளை தண்ணி வச்சுக்கிறாங்க.
தொண்டை காஞ்சி பார்த்தா முளை தண்ணி வேணுமா?
இந்த ஐயனை பாரு,
என்னடா
இந்த ஐயனு பாரு.
சரியா எங்க போறா?
இந்த ஐயா பூளை கடிச்சாந்து குடிச்சிட்டு எப்படி நிக்குது பாரு.
மூளை கடிச்சான், மூளை கடிச்சான்.
மூளை கடிச்சானா?
போனா நாய்க்கிற வீட்டை போனா சோறு தருவாங்க, சாப்பிடு.
சார் நீங்க இங்கே இரு, நான் வரேன்.
நான் இங்க இருக்கிறேன்.
எங்க போது வர்ற கை இங்கே இரு. ஏன் அதெல்லாம் பார்த்து கிடக்குற நீ?
பாரு சொல்லு.
ஐயா கும்பிட்டுடா, கும்பிட்டுதா நாய்க்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் கூப்பிட்டு?
அதாவது என் மகள் இருக்கல பொம்மினாரு, வனத்துக்கு சுத்தி பார்க்க போனா, போன இடத்துல ருதுவாயிட்டா.
நந்தவனை சுத்தி பார்க்க போறாங்க. பாப்பா புட்டுக்குச்சா?
செத்து போச்சு பாப்பா.
பாப்பா புட்டுக்குச்சு.
உன் வாயில நல்ல வார்த்தை பார்த்தா சக்கரு
மடை உடஞ்சிட்டு போச்சு. கம்னு இருட்டான்.
அப்படி சொல்ல வந்தானா?
பாப்பா மடை உடஞ்சி போச்சு.
பாப்பா புட்டிச்ச செத்தா புட்டாவா?
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதனால அங்கே ஆகாத நேரத்தில் அதான் வயசுக்கு வந்துட்டாலே அப்படின்னு அங்கே குடிசை ஏற்படுத்தி நந்தவனத்தில் வச்சிருக்கோம்.
ஆஹா ஏற்படுத்தி
நீ போய் அதாவது இரவும் பகலும் பாதுகாப்பாக பார்த்துக்கிற, காவல் இருக்கணும்.
ஆஹா வட்டப்பாறை மீது நின்று எடுத்த கத்தி உரையில போடாமல் அதை கண் இழுத்தபடியாக ஒரு நாளைக்கு 4 சாமும் கொம்பு ஊதணும்.
ஆமாம், போடாமல் விழித்த கண் விழித்தபடியா. ஆமாம் ஆமாம் ஆமாம், பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
இந்த 30 நாளைக்கும். சரித்தா பரவாயில்லத்தா.
சென்று வாரும்.
ஏன்னா சொல்லுத்த எல்லா ஆட்டக்காரரும் சொல்கிறாங்களே 48 நாள் 48 நாள்னா அதெல்லாம் சும்மா கதை.
ஆ ஆ ஆமா ஆ
48 நாள்னா பூஜை பண்ணுறது தான் 48 நாள்.
ஆமாம், இது 30 நாள்.
ஆமா
இது ஒரு பெண்ணானவள் ருதுவானா மறு சடங்கு வரத்துக்கு 48 நாள் ஆகுது.
ஆ ஆமா
30 நாள்
30 நாள் தான்.
30 நாளா?
மறு சடங்கு என்ன பண்ணுவாங்க? ஆவாத வேலை வந்தால் ஒன்று அப்புறப்படுத்தி வைப்பாங்க, இல்லாட்டி அதை தெரியாத மறைப்பாங்க.
ஆமா, எல்லாம் சொல்றது பூரா அதான் சொல்றான்.
அதுக்கப்புறம் மறு ருதுவானாக்கா மறு சடங்கு ஆச்சாரம் அப்போ எந்த நேரத்தில் பார்த்து அப்போ உட்கார வைப்பாங்க.
ஆ உட்கார வைப்பாங்க.
புரியுதா?
ஆ இதை தீட்டு முத தீட்டு
அதான் சொல்லுது. ஆமாம்
நாயகர் வீட்டுக்கு போனியா?
விடமாட்டா போல பொட்டாட்டி வர.
டே கேவா, டே கேவா, நாயகர் வீட்டுக்கு போனியா?
காது கேட்கல எனக்கு தெரியல,
கருமா அந்த காது கேட்காத கேட்க என்ன கட்சி நான் லோடு போடுறேன்.
காது கேட்க மாட்டேங்குது சக்கிலியா.
அந்த காது கேட்காது. நாயகர் வீட்டுக்கு போனேன்.
ஏன் காலாடி கேட்கல எனக்கு அடி நாரா குட்டி மாங்களா நான் அப்படி கத்துறா
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த முட்டாடி ஒருத்தன் இப்படியே தான் இருப்பானா?
என்ன சொல்லு?
இந்த சக்கிலி பூரா.
நாயகர் வீட்டுக்கு போனேன். நாயகர் வீட்டுல என்ன விசேஷம்?
ஐயோ ஒன்றும் இல்லை, அந்த பாப்பாக்கு தான் பொம்மி பொம்மி அது புட்டுக்குச்சு.
ஒரே ஒரு பொண்ணு வந்து வச்சிருந்தாங்க.
ஏய் புட்டிதான் செத்தா புட்டாதா?
ஏன் புட்டுக்குச்சுன்னு உனக்கு தெரியாது. புட்டு
பெரிய பொண்ணு ஆயிடுத்து, பெரிய பொண்ணு ஆயிடுத்து.
புட்டுக்குச்சு புட்டுக்குச்சா.
பெரிய பொண்ணு ஆச்சு.
ஆ ஆ
அது காவலுக்கு 30 நாளைக்கு இருக்கு சொல்லிச்சு.
ஆ ஆ
நான் போகணும், நான் போனால் எத்தனை நாள் சென்று வரும்னு தெரியாது.
ஆ ஆமாண்ணா.
அதனால புள்ளைய கூப்பிட்டு கண்ணால் பார்த்துட்டு போவோம்.
என்ன இந்த சோறு கொடுப்பாங்க தான் உங்க வீட்டுக்கு போனா?
ஆடி வாடி அம்மாடி வந்து என்ன
இது தலைகாணி உனக்கு. அடி
ஆறு ஆறு பூண்டாட்டி வாயாளி உன் பூண்டாட்டி போகணும்.
என் வீட்டு சமாச்சாரம் சாமி தான்.
கூப்பிடுற புள்ளி கூப்பிடுற.
என்ன போறதா? ஆனா புள்ள கண்ணால பார்க்கணும்.
ஆஹா
தகுந்த பருவாயிடுத்து புள்ள.
சீமா கூப்பிடுற.
இதோ கணபதி, இதோ பெரியவனா,
ஓ நான் எந்த பேச்சுதான்.
என் புள்ள இருக்கிறான்.
ஆமா ஆ ஆ
யார்? வீரமுத்து. அப்பா அம்மா கூட்டாங்கன்னு கண்ணால ஐயன் கூட்டிச்சுன்னு
ஐயா ஐயன் கூடிச்சுன்னு ஐயன் கூடிச்சுன்னு கூட்டு வாடி அடம் ஓயாளி உன் பூண்டாட்டியும் போவேன்.
அடம் டேய் டேய் மரியாதை பேசுறா.
கூட்டு அடம் ஓயாளி உன் சித்தா தலை பெரியா தலை உன் அடை மூண்டாட்டி ஓட்டு மோன இழுத்து போட்டு நொட்டுடு நொட்டு.
பட்டு பாரா எனக்கு. எதுக்கான சக்கிலி போய் என் முன்னாடி நோட்டுன்ற மாதிரா
விட்டா விட்டு போட நொட்டு பண்ண போறான்.
சீமா கூப்பிடுறியா?
தேய்ச்சி போனா உடச்சு போனான். எந்த போக போறேன் தெரியலடா.
ஓ கணபதி, பெரியண்ணா,
ஓ எத்தான் பேச்சு.
அதனால நம்ம புள்ளைய கூப்பிடு.
ஆமா உனக்கு எனக்கு சேர்த்து போறது புள்ளிட்டு வர இரு.
என்ன பண்ற?
அட கூட்ட ஆள் அனுப்புது, ஆண் அனுப்புது. ஆளு
டா, டா, டா. ஏன் ஏசி போடுறீங்க?
பேயா வருது.
ஏய், நம்ம சாமி தானே, உங்க சாமி வருதாலும் நம்ம சாமி.
கேமரா ஓடிட்டு இருக்குதா?